வலின்ற என்ன வலி? முக்குலத்தோர் அனுபவிச்சதை விட வலி நீ அனுபவிச்சிட போற. மருது பாண்டியரை தூக்குல போட்டதை விட ஒரு வழி நீங்க அனு அனுபவிச்சிட போறீங்க. அவங்க கூட சிறந்த சார்ந்தவங்களை தூக்குல போட்டு நாடு கடத்தினாங்க, அதை விட வலி நீ அனுபவிச்சிட போற. பூலித்தேவரை அந்த மண்ணிலேயே வாழ விடாம மறைய வச்சானே, அதை விட வலி நீ அனுபவிச்சு போற. வேலுநாச்சியார ஒரு பெண் திருப்பி வந்து பதிலடி கொடுத்து எட்டு வருஷம் போராடி வந்து வெள்ளைக்காரனை அடிச்சு விரட்டினதை விட வலி நீ அனுபவிச்சிட போற. முத்துராமலிங்க தேவருக்கு வர இன்னைக்கு இந்த சுதந்திரத்துக்கே நேதாஜி பின்னாடி காரணமானவர் முத்துராமலிங்க தேவர். முதுகுளத்தூர் கலவரம்னு ஒரு விஷயம், அந்த வழியை நாங்கள் தேசிய தலைவர்கள் சொல்லியிருக்கோம். அது எவ்வளவு பெரிய வழி தெரியுமா? இப்ப தேவமாருக்கு எதிராக என்கவுண்டர் இன்னைக்கு பேசுறோம். அன்னைக்கு கீழத்தூர்ல அஞ்சு பேரை கையை கட்டி கண்ணை கட்டி சுட்டு கொண்டு அந்த பாடி கூட இன்னும் கிடைக்கல. அது வழி தெரியுமாடா உங்களுக்கு? வலியை பத்தி நீங்க எடுக்கிறீங்க. என்ன வலி? வலினா அந்த கீரந்தை துப்பாக்கி சொல்ல ஒரு கிழவ குடும்பனார் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் ஃபார்வர்ட் பிளாக் காரன்றனால அந்த கிழவ குடும்பம், அந்த கிழவ குடும்பனார் வலியும் எங்க வலிதான்டா. முக்குலத்தான் யாருதான் வலியா தான் வலியா நினைக்கிறவங்க தான் முக்குலத்தான். வலின்றது பொதுவான ஒரு விஷயம், எல்லாத்துக்குமான வலி. சுதந்திர போராட்டத்துல எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க, எல்லாரும் எங்களுக்கு கூடுதல் பங்கு இருக்குன்னு நாங்க மாறுதட்டுமே தவிர்த்து வலி எல்லாருக்கும் ஒண்ணுதான்.